வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்க, நம்ம பண்புடைமை அப்படிங்கிற அதிகாரத்தில் இருக்க பத்து குறளை வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் குறள் பாருங்க. என்பதத்தால் எய்தல் எளிதென்ப யார் மாட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு அப்படிங்கிறாங்க. அதாவது என்பதத்தால் எய்தல் எளிதென்ப அப்படின்னா யாரிடத்தும் எளிமையாக எளிமையாக பழகினால் பண்புடைமை எனும் நன்னெறி, பண்புடைமை என்னும் வழக்கு அப்படின்னா பண்புடைமை எனும் நன்னெறியை வந்து அடைதல் வந்து ரொம்ப எளிது அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் குறள் பாருங்க. அன்புடைமை அன்புடைமை ஆன்ற குடிப்பிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அன்புடையவராக திகழ்தல், உயர்ந்த குடிப்பிறப்பு, ஆன்ற அப்படின்னா உயர்ந்த அப்படின்னு அர்த்தம். இவ்விரண்டும் பண்புடையவர்களோட இயல்புனே சொல்றாங்க. நெக்ஸ்ட் குறள் பாருங்க. உருப்பொத்தல் மக்களொப்ப அன்றால் வெறுத்தக்க பண்பொத்தல் ஒப்பதாம் ஒப்பு அப்படிங்கிறாங்க. உடம்பால் ஒத்திருத்தல், உருப்பொத்தல் அப்படின்னா உடம்பால் ஒத்திருத்தல், மக்களொப்ப மக்களோடு ஒப்புமை அன்று பொருந்தத்தக்க பண்பால் ஒத்திருத்தலே, பண்பொத்தல் பண்பால் ஒத்திருத்தலே மக்களாக மக்களாக கொள்ளத்தக்க ஒப்புமையாகும் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் ஒன் பாருங்க. நயனோடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டும் உலகு அப்படிங்கிறாங்க. இந்த நயனோடு அப்படின்னா நயன் நேர்மை, நன்றினா உதவி, நேர்மையும் அறத்தையும் கொண்டு பிறருக்கு உதவி செய்தல் தான் அத்தகைய பண்புள்ளவராக தான் உலகம் போற்றும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நேர்மை அறம் ரெண்டுமே இருந்துதான் பிறருக்கு உதவி செய்யணும். அத்தகையாக அத்தகைய பண்பாளரை தான் உலகம் போற்றும் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் குறள் பாருங்க. நகையுள்ளும் இன்னாது இகழ்ச்சி பகையுள்ளும் பண்புல பாரடிவார் மாட்டு அப்படிங்காங்க. நகையுள்ளும் அப்படின்னா விளையாட்டாகவும் அப்படின்னு அர்த்தம். பார பாடறிவார் அப்படின்னா நெறியுடையார் அப்படின்னு அர்த்தம். விளையாட்டாக கூட ஒருவரை இகழ்ந்து பேசுதலும் இன்னாது இகழ்ச்சி அப்படிங்கிறாங்க, துன்பத்தை தரும் அப்படிங்கிறாங்க. பகையுள்ளும் அப்படிங்கிறாங்க, பகைமை இருப்பினும் பண்புல பாரடிவார் மாற்று, நல்ல பண்புகள் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதை நீங்க குறள் பாருங்க. நகையுள்ளும் இன்னாது இகழ்ச்சி பகையுள்ளும் பண்புல பாரடிவார் மாற்று, விளையாட்டாக ஒருவரை இகழ்ந்து பேசுதலும் துன்பத்தை தரும். பிறருடைய இயல்பை அறிந்து நடப்பவரிடத்தும் பகைமை இருந்தாலும் நல்ல பண்புகள் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க. பண்புடையார் பட்டுண்டுலகம் அதுவின்றேல் மண்புக்கு மாய்வது மண் அப்படின்னு சொல்றாங்க. பண்புடையார் அப்படின்னா பண்புடையவர்களாலேயே பட்டுண்டுலகம் அப்படிங்காங்க, நிலை பெற்று நிற்குதான். பண்புடையவர்களால இந்த உலகம் நிலை பெற்று நிற்குதான். அதுவின்றேல் அவங்க இல்லைன்னா மண்புக்கு மாய்வது மண், இவ்வுலகம் வந்து மண்ணோடு மண்ணாகி அழிந்து போகும் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க. அறம்போலும் கூர்மையேறேலும் கூர்மையே ரேனும் மரம் போல்வர் மக்கட்பண்பில்லாதவர் அப்படின்னு சொல்றாங்க. அறம் போன்ற கூர்மையான அறிவுடையராக இருப்பினும், அறம்போலும் கூர்மையே ரேனும் அப்படின்னா அறம் போன்ற கூர்மையான அறிவுடையராக இருப்பினும் மக்கட்பண்பு இல்லாதவர் வந்து மக்களுக்குரிய பண்பு இல்லாதவர் மரம் போல்வர் அப்படின்னு சொல்றாங்க. ஓரறிவுடைய மரமாகவே கருதப்படுவார் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, நண்பாற்றாராகி நயமில செய்வாருக்கும் பண்பாற்றாராதல் கடை அப்படின்னு சொல்றாங்க. நண்புனா நட்பு, நயமிலனா தீங்கு, இல்லைன்னா இனிமையற்ற அப்படின்னு ரெண்டு பொருள் வரும். கடைனா இழிவு. நண்பற்றாராகி அப்படின்னா நட்பு கொள்ளாத இயலாதவராய், நயமில அப்படின்னா தீங்கு செய்பவரிடத்தும் பண்புடையவராய் பழக இயலாதது வந்து இழிவான செயல் அப்படின்னு சொல்றாங்க. பண்பற்றாராதல் கடை அப்படின்னா பண்புடையவராய் பழக இயலாதது வந்து இழிவான செயல் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த குறள் பாருங்க, நகல்வல்லார் அல்லாருக்கு மாயிரு ஞாலம் பகலும் பார்ப்பட்டன் இருள் அப்படின்னு சொல்றாங்க. நகர்வல்லார் அப்படின்னா சிரித்து மகிழ்பவர் அப்படின்னு அர்த்தம். மாயிரு ஞாலம்னா ஞாலம்னா உலகம், மாயிரு ஞாலம்னா மிகப்பெரிய உலகம். இப்ப பாருங்க, நகல்வல்லார் அப்படின்னா பிறரோடு சிரித்து மகிழ்ந்து பேசுறவங்க வந்து பேச அல்லாருக்குன்னா இயலாதவருக்கு அப்படின்னா மிகப்பெரிய இந்த உலகம், மாயிரு ஞாலம்னா மிகப்பெரிய உலகம், பகலும் பார்ப்பட்டன் இருள் அப்படிங்கிறாங்க. பகலிலும் இருளாகவே தோன்றும் அப்படின்னு சொல்றாங்க. நகல்வல்லார் அல்லாருக்கு மாயிரு ஞாலம் பகலும் பார்ப்பட்டான் இருள் அப்படின்னு சொல்றாங்க. லாஸ்ட் குறள் பாருங்க, பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் கலந்தீமையால் திரிந்தற்று அப்படின்னு சொல்றாங்க. திரிந்தற்றுனா திரிந்து போன்றது அப்படின்னு சொல்றாங்க. பண்பிலான் அப்படின்னா பண்பில்லாதவன் பெற்ற பெருஞ்செல்வமானது, நண்பால் அப்படின்னா நல்ல பால் வந்து கலந்தீமையால் திரிந்தற்று, அந்த பாத்திரத்தோட தன்மையால திரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப பத்து குறள் நம்ம விளக்கம் பார்த்துட்டோம். இந்த குறளை மட்டும் ஒன்ஸ் மறுபடியும் பார்த்துடலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் குறள் பாருங்க, என்பதத்தால் எய்தல் எளிதென்ப யார் மாட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. நெக்ஸ்ட் பாருங்க, அன்புடைமை ஆன்ற குடிப்பிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. நெக்ஸ்ட் பாருங்க, உருப்பொத்தல் மக்களொப்ப அன்றால் வெறுத்தக்க பண்பொத்தல் ஒப்பதாம் ஒப்பு. நெக்ஸ்ட் பாருங்க, நயனோடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்பு பாராட்டும் உலகு. நெக்ஸ்ட், நகையுள்ளும் இன்னாது இகழ்ச்சி பகையுள்ளும் பண்புல பாடறிவார் மாட்டு. நெக்ஸ்ட், பண்புடையார் பட்டுண்டுலகம் அதுவின்றேல் மண்புக்கு மாய்வது மண். நெக்ஸ்ட் பாருங்க, அறம்போலும் கூர்மேரேனும் மரம்போல்வர் மக்கட்பண்பு இல்லாதவர். நண்பற்றாராகி நயமில செய்வாருக்கும் பண்பற்றாராதல் கடை. நெக்ஸ்ட், நகர்வல்லார் அல்லாரு நகர்வல்லர் அல்லாருக்கு மாயிரு ஞாலம் பகலும் பார்ப்பட்டன் இருள். லாஸ்ட் ஒன் பாருங்க, பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் கலந்தீமையால் திரிந்தற்று. Thank you.